Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் அப்கமிங் காவேரியோட வளகாப்பு ஃபங்க்ஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரியே அப்கமிங் காவேரியோட வளகாப்பு, காவேரியை ஸ்டூல் போட்டு உட்கார வச்சு நலங்கெல்லாம் வைக்கிறாங்க. நிவின், யமுனா ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. அதே மாதிரி கங்காவும் வந்திருக்காங்க. காவேரி, காவேரியோட பாட்டி, அவங்க அம்மா எல்லாம் மூணு பேரும் ஒன்றா நிற்கிறாங்க. இங்கே கங்காவும் யமுனாவும் ஒன்றா நின்றுட்டு இருக்காங்க. அந்த கூட்டணி பிரியவே பிரியாது போல இருக்கு இப்போதைக்கு அப்படிங்கிற மாதிரி. வீட்டை நல்லா ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி ரொம்பவே அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. தாத்தா பாட்டி முன்னாடி நிற்கிறாங்க, சித்தியும் அங்கே நின்றுட்டுருக்காங்க. வேஷ்டி சட்டையில் ரொம்பவே சூப்பராக நம்ம ஹீரோ வந்து அசத்தலாக நின்றுட்டுருக்காரு. நம்ம காவேரியோட அந்த எல்லோ கலர் மாம்பழ கலர் அந்த காஸ்டியூம், அதுக்கு ஒர்க்கிங் ப்ளவுஸோட ரொம்ப அழகாக சூப்பராக இருக்காங்க நம்ம காவேரியும். காவேரி பக்கத்துலேயே ஹீரோ சார்னுட்டு நலங்கு வைக்கிறதெல்லாம் பார்க்குறாரு போல இருக்குது. காவேரிக்கு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்கமிங் காவேரியோட வளகாப்பு இவ்வளோ சிம்பிளாவா அப்படிங்கிற மாதிரி, அந்த சேர் கூட கொஞ்சம் கிராண்டாக வாங்கி போடலையே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. மேபி இது வளகாப்பாக இருக்காது அப்படின்னு தோணுது. இந்த பூ முடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, 5ஆம் மாதம், அந்த மாதிரி ஏதாவது சிம்பிளாக பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ட்டு. ஆனால் வளகாப்பு தானே வைக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே 7ஆம் மாதம் வந்துருச்சா, இல்லை 7ஆம் மாதம் பண்ண வேண்டிய வளகாப்பை பிஃபோராக பண்ணுறாங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. ஆனால் அப்கமிங் ஒரு சின்ன ஒரு வீடியோ வந்து நம்ம சித்தி வந்து ஷேர் பண்ணது பார்த்தது ரொம்ப சந்தோஷம். எல்லாரோட காஸ்டியூம் எல்லாரோட அப்டேட்டும் வந்து முன்கூட்டியே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க அப்கமிங்லாம் ரிவீல் ஆகக்கூடாது, இப்படி ரிவீல் ஆகிடுச்சே என்ன பண்ணுவாங்க, நம்ம ஏதாவது சொன்னோன்னா தான் சண்டைக்கு வரைஞ்சிக்கிட்டு வந்து நிற்பாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ரொம்பவே ஹாப்பி இந்த வீடியோ பார்த்ததுல. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.